கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்கள் பெரும் நிதி நெருக்கடி நிலைமையினை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் வீட்டு உரிமையாளர்களை விடவும் வாடகை குடியிருப்பாளர்கள் இந்த நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ளனர். வீட்டு உரிமையாளர்கள் குத்தகை கடன் தொகை அதிகரிப்பு காரணமாக எதிர்நோக்கும் நெருக்கடிகளை விடவும் வாடகை குடியிருப்பாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். குத்தகை கடன் பெற்றுக்கொண்டவர்களை விடவும் ஏனைய கடன் பெற்றுக்கொண்டவர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் தொடர்ச்சியாக வாடகை தொகைகள் அதிகரித்து செல்வதாகவும் இதனால் வாடகை குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவில் வாடகை தொகை அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் வாடகை தொகை ஒன்பது தசம் மூன்று வீதமாக அதிகரித்துள்ளது. ரெண்டல்ஸ் டாட் சிஏ மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கனடாவில் ஒரு படுக்கை அறையினை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து டாலர்களாக பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது பதினொன்று தசம் ஆறு வீதமாக வாடகை தொகை அதிகரித்துள்ளது. இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து டாலர்களாக பதிவாகியுள்ளது. இந்த தொகையானது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது பதினோரு வீதமாக அதிகரித்துள்ளது.